அந்த கட்டாகக்கூடாது. அளித்துள்ள சில முக்கிய கோரிக்கைகள். இந்த ஆட்சி பணியேற்ற பிறகு கடந்த ஆட்சி காலத்தில் சம்பளம் பிடித்தம் செய்யப்பட்டது மற்றும் பல்வேறு தண்டனைகள் ரத்து செய்யப்பட்டு இந்த ஆட்சி வந்தவுடன் சுமார் இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கடந்த ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட தண்டனை ரத்து செய்யப்பட்ட காரணத்தால் சுமார் பத்தாயிரமுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பெற்றுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பள்ளிக்கல்வித்துறையில் ஆணையாளர் பணியிடத்தை ரத்து செய்துள்ளார்கள். மேலும் இந்த ஆட்சி வந்த பிறகு அறுபது வயது முடிந்தாலும் தமிழ்நாடு ஆஸ்-, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் பணி நீட்டிப்பு ஆணை அந்த ஆண்டு இறுதி வரை அளித்துள்ளார்கள். அதே போல தகுதி தேர்வு தேர்ச்சியில் B C, M B C, B C M, S C, S T போன்ற பிரிவு ஆசிரியர் பெருமக்களுக்கு மதிப்பெண்களை தளர்த்தி வழங்கியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த ஆட்சியில் நிறுத்தப்பட்ட ஈட்டி விடுப்பு ஒப்படைப்பை வழங்கியுள்ளார்கள். இவைகளுக்கெல்லாம் ஒத்தாய்ப்பாக சிபிஎஸ் திட்டத்தை இருபத்தி மூன்று ஆண்டுகால கோரிக்கையான ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு சிபிஎஸ் என்ற கொடிய அரக்கனை ஒழித்து இன்று டேப்ஸ் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க வகையில் இந்தியாவிலேயே முதன் முதலாக அமல்படுத்தியுள்ளார்கள். ஆகவே இவைகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும் வகையாக இந்த மாநாடு அஹ், நன்றி உணர்வுள்ள ஒவ்வொரு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த தமிழ்நாட்டில் உள்ள நன்றி உள்ள நன்றி உணர்வுள்ள அத்துணை ஆசிரியர் பெருமக்களையும் இந்த தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு வருக வருக என்று வரவேற்கிறது. பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள், அஹ், பழைய ஓய்வு ஓய்வூதியத்தில் இருந்து கொண்டு இந்த டேப்ஸை பற்றி எதிர்மறை விமர்சனங்களை செய்து கொண்டு பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் இந்த மாநாட்டிற்கு வரவிடாமல் தவறாக தடுத்து வருகிறார்கள். ஆனால் உள்ளபடியே இந்த டேப்ஸ் திட்டமானது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அத்துணை ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிகவும் நலன் பயக்கும் திட்டமாகும். மத்திய அரசும் உலக வங்கியும் பழைய, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அழிக்கக்கூடாது என்று சொல்லியுள்ள காரணத்தால் சிறு சிறு மா-, மாற்றங்களை செய்து தமிழ்நாடு அரசு இந்த சிறப்பான திட்டத்தை கொண்டுள்ளது. இந்த கொண்டு வந்துள்ள இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு சில கணக்கீடுகள் மூலமாக உங்களுக்கு விளக்குகிறேன். அதன் பிறகு நீங்கள் தெளிவு பெறலாம். இதன் இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றி தந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் என்றென்றும் நன்றியாக இருப்போம். அந்த நன்றி உணர்வோடு நாம் சென்னை நோக்கி ஐம்பதாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் குடும்பத்தோடு பயணித்து வெற்றி மாநாட்டாக மாற்றுவோம். மற்ற இந்த திட்டத்தை எதிர்ப்பவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் இந்த ஆட்சியையும் எதிர்த்து தேவையில்லாத விமர்சனங்களை செய்து வருகின்றவர்களை புறந்தள்ளிவிட்டு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய புதிய கோரிக்கைகளை வென்றெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சில கணக்கீடுகள் உங்கள் பார்வைக்காக.
தற்போது நான் இப்பொழுது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் பணியேற்றுள்ளேன். எனக்கு இருபது வருடம் சர்வீஸ் முடிந்துள்ளது. இன்னும் பத்து ஆண்டுகள் சர்வீஸ் உள்ளது. இப்போ பென்ஷன் கால்குலேஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பே ட்ரான், அதாவது நாம் இப்போ நான் வாங்குகின்ற பேசிக் ப்ளஸ் டிஏ, பேசிக் எண்பத்தோராயிரத்தி நூறு, டிஏ ஐம்பத்தெட்டு சேர்ந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தெட்டு வகுத்தல் இரண்டு பெருக்கல் எத்தனை அரையாண்டுகள் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், இப்போ நாற்பது அரையாண்டுகள் வகுத்தல் அறுபது. இந்த கால்குலேஷன் போடும்போது எனக்கு பென்ஷன் ஆனது மாதாந்திரம் இப்பொழுது இன்றைய தேதிப்படி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபாய் கிடைக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக டிசிஆர்ஜி. டிசிஆர்ஜி என்பது கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக மத்திய அரசிலும் மாநில அரசிலும் இல்லாத ஒன்றாக உள்ளது. ஆகவே இந்த சிபிஎஸ் திட்டத்தில் இதுவரை டிசிஆர்ஜி இல்லை. புதிதாக இப்பொழுது ஜிபிஎஃப் திட்டத்தில் பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறது போல டிசிஆர்ஜி அறிவிக்கப்பட்டுள்ளது. டெத் கம் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த டிசிஆர்ஜி ஆனது இதுவும் லாஸ்ட் பே ட்ரான், கடைசியாக பெற்ற மாத பேசிக் அடிப்படை சம்பளம் பிளஸ் டிஏ இப்பொழுது எண்பத்தோராயிரத்தி நூறு பிளஸ் நாற்பத்தி ஆயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கல் எத்தனை அரையாண்டுகள் வகுத்தல் நான்கு. இந்த அடிப்படையில் இப்பொழுது தேதியில் எனக்கு டிசிஆர்ஜி பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி முன்னூத்தி எண்பது ரூபாய் கிடைக்கும். இதே போல கம்யூட்டேஷன் தொகுத்து பெறுவது, இது பொதுவாக பழைய காலத்தில் பென்ஷனை அரசாங்கத்துக்கு விற்று விற்பது என்று சொல்வார்கள். ஆக இந்த பென்ஷனானது பென்ஷன் பெருக்கல் ஏற்கனவே போடப்படுவது போல் பென்ஷன் பெருக்கல் ஒன்று மூணு பெருக்கல் பன்னெண்டு மாதங்கள் பெருக்கல் ஃபேக்டர், இது போடும்போது நமக்கு பதிமூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் இன்றைய தேதியில் கிடைக்கிறது. ஆக என்னுடைய அக்கௌண்ட்டில் இப்போ இருபது ஆண்டுகளாக என்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்கின்ற நான் கட்டிய பணம் வெறும் பன்னெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் மட்டுமே. சில ஆசிரியர் பெருமக்கள் ஒன்றும் புரியாமல் ஒரு கோடி ரெண்டு கோடி ஐந்து கோடி வரும் என்று சொல்லி வருகிறார். ஆனால் அது தவறான செயலாகும். நான் இதுவரை கட்டியுள்ள பணம் பன்னெண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் தான் என்னுடைய அக்கௌண்ட்டில் உள்ளது. அதற்கு வட்டி ஏழு ஏழு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய். ஆக மொத்தம் பத்தொன்பது லட்சத்தி எழுபதாயிரம். இது அரசாங்கம் போட்டு முப்பத்தொன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுத்து நம்மை கட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிவிடுவதற்காக இந்த சிபிஎஸ் திட்டம் வந்து கொடுமையான திட்டம் உள்ளது. இதை மாற்றி அமைக்கும் போது நமக்கு தற்போது நாம் கட்டிய பத்து பர்சன்ட் எங்கே எங்கே என்று பல பேர் தவறாக கேட்டுக்கொண்டுள்ளார்கள். ஆனால் அது அவ்வாறு அல்ல. நமக்கு டிசிஆர்ஜியாகவும் கம்யூட்டேஷன் வடிவத்திலும் அதை விட அதிகமாக கிடைத்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் நாம் ஓய்வு பெறும்போது இன்னும் பத்து ஆண்டுகள் பார்த்தா நான் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குவேன். அப்போது எனக்கு பென்ஷன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வரும். இவ்வாறு வரும்போது பென்ஷனுக்கு ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு டிஏ அகவலைப்படி உயரும். ஆகவே இவையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது தற்போது வழங்குகின்ற சிபிஎஸ்சியை விட இந்த டாப்ஸ் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டமானது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. இதை இந்தியாவில் தற்போது மேற்கு வங்காளத்தில் மட்டுமே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இருக்கிறது. மீதி இருபத்தி ஏழு மாநிலங்களும் விரைவில் இந்த திட்டத்தை பயன்படுத்தும். மாண்புமிகு வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த திட்டமானது இந்தியாவுக்கே வழிகாட்டியாக எல்லா செயல்பாடுகளும் திகழ்வது போல இந்த ஓய்வு திட்டமும் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தெட்டு மாநிலங்களுக்கு இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இந்த திட்டத்தை அறிவித்துள்ளார்கள். இதை போற்றி பாராட்டி வரவேற்று மகிழ்கிறோம். தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் சார்பாகவும் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு சார்பாகவும் அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் வேண்டி விரும்பி வரவேற்க நன்றி, வணக்கம்.